ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்துட்டு ஒரு அருமையான ஒரு ஸ்விட்ச் வேர்டுங்க. அதான் இந்த ஸ்விட்ச் வேர்டு என்னென்னா, நான் எப்போவுமே வந்துட்டு Good News எதிர்பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துக்கும் குட் நியூஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வந்துட்டு நம்ம எந்த விஷயம் பண்ணாலுமே அதில் ஒரு Good News மட்டுமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க அந்த Good News எதிர்பார்த்தே நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. அப்படி நீங்கள் எந்த விஷயம் தொட்டாலும் உங்களுக்கு குட் நியூஸாக மாறணும், அது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு Good News கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த பாசிட்டிவான அந்த ஸ்விட்ச் வேர்டை மட்டும் நீங்கள் கையில் எடுத்துகிட்டா போதும். அது எந்த விஷயமா இருந்தாலும் ஈஸியாக ரிஸ்கே இல்லாமல் நமக்கு குட் நியூஸாக மாற்றி கொடுத்துரும். அப்படி ஒரு விஷயந்தான். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் இன்ஃபர்மேஷன் பார்த்துட்ருப்பீங்க, ஓலைச்சுவடிக்கு பேர் கொடுக்கறது அப்படிங்கிறது. நான் ஆல்ரெடி வந்து பதிவில் சொல்லியிருந்தேன். ஓலைச்சுவடிக்கு பேர்கள் கொடுக்குறதா தயவு செஞ்சு நவமூலிகை நம்பர் இருக்கு இல்லையா, இதுலேயே நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பர் தான் நவமூலிகைக்கும் கொடுத்துட்ருக்கீங்க. அந்த நம்பர்லேயே மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அனுப்புங்க. ஏன் இதை நான் மறுபடியும் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா டைரெக்டாக உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அப்படியே நம்பர் கொடுத்துட்றீங்க, சிஸ்டர்ஸுக்கெலாம். அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த நம்பரில் டைரெக்டாக பேமெண்ட் பண்ணிடுறாங்க. நான் ஏற்கனவே சொன்னதான், அப்பாயின்மெண்ட் வந்து சில நேரம் அவங்க ஆல்ரெடி வச்சுருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால டிலே ஆகுதுன்னா திடீர்னு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிலே ஆகும். அதனால் அப்பாயின்மெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நான் இப்போ ரீசெண்ட் டேஸில் இது நிறைய இப்போ நான் ஃபேஸ் பண்ணுறேன். என்னென்னா, அவங்க பார்க்குறாங்க, பார்த்து முடிச்சுட்டு டைரெக்டாக வந்துட்டு அவங்களுக்கு நம்பர் கொடுத்துட்றாங்க, அவங்க டைரெக்டாகவே பேமெண்ட் பண்ணிடுறாங்க. அப்போ நம்ம அவங்கக்கிட்ட டைம் சொல்லும் போது இல்லைம்மா வெயிட் பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் வந்துட்டு நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் யாராக இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள், சரிங்களா? அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சது. சரி, ஓகே, இப்போ நம்ம டைரெக்டாக விஷயத்துக்குள்ளே போயிடலாம். நிறைய மந்திரங்கள்லாம் சொல்லுவோம், நிறைய விஷயங்கள் நம்ம நினைக்கிற விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி ஏதாவது ஒரு முயற்சி வந்து நம்ம பண்ணிகிட்டே தான் இருப்போம். அது வந்து கடவுள் ரீதியாக சில மந்திரங்கள் சொல்கிறதாகட்டும், கோவிலுக்கு போகிறதாகட்டும், வழிபாடுகள் மூலம் இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு தான் இருப்போம். அது கூடவே இப்போ நம்ம வந்து கடவுளோட ஆசீர்வாதத்தோடு சேர்த்து இந்த சுவிட்ச் வேர்டுக்குன்னு எவ்வளோ பவர் இருக்குங்கிறத வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி கொடுத்துருப்போம். சுவிட்ச் வேர்டு எவ்வளோ பவர்ஃபுல், அதை எப்போல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும், எந்த மாதிரிங்கிறத நம்ம சொல்லியிருக்கேன். இப்போ நார்மலாகவே ஏதாவது ஒரு விஷயம் நம்ம தொடங்க போகிறோம், அதில் வந்து எனக்கு ஃபேவராக தான் ஒரு பதில் வரணும், எனக்கு குட் நியூஸாக தான் அது மாறணும், அப்போ நான் அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு Good News மட்டுமே கிடைக்கணும் அப்படின்னா இன்றைக்கி நான் சொல்ல போகிற முறையை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. அதாவது நீங்கள் குளிச்சிருக்கணும், நீங்கள் அது பண்ணியிருக்கணும், இது பண்ணிருக்கணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சுவிட்ச் வேர்டுக்கு எந்த ரூலுமே கிடையாது. தாராளமாக எப்போ வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் இருந்து சொல்லலாம். பட் இதை சில சில முறைகளை ஃபாலோ பண்ணி இதை நீங்கள் செய்யும் போது அதோட ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு எக்ஸாக்டாக கிடைக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா?
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம இது வந்துட்டு எப்படி சொல்லணும்னா, இப்போ ஏதாவது ஒரு Good News எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு அடுத்த வாரத்துக்குள்ளே ஒரு Good News கிடைக்கணும், இல்லைன்னா எனக்கு நாளைக்கே நான் ஒரு கேட்குற விஷயத்துக்கு ஒரு விடை கிடைக்கணும், எனக்கு இத்தனை நாளுக்குள்ளே கிடைக்கணும், இப்படி ஏதாவது நீங்கள் ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க, ஏதாவது ஒரு விஷயத்த மனசில் நினச்சிட்டு. அப்போ நீங்கள் அப்படி நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான் சொல்ல போகிற இந்த மேஜிக் ஸ்விட்ச் வேர்டு இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு ஒரு சின்ன ஒரு பேப்பர்லையோ இல்லை உங்கள் மனசுலையோ ஒன்றா சொல்லலாம், இல்லைன்னா எழுதலாம். இது ரெண்டில் நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அந்த switch word, declare good news surprise ever on. இதுதாங்க. இதை வந்துட்டு ஒரு 21 டைம்ஸ், சரிங்களா? இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் இதை வீடியோ பார்த்த உடனே நீங்கள் இதை எழுதலாம். 21 டைம்ஸ் இதை எழுதிட்டு 21 டைம்ஸ் வாயில் சொல்லிகிட்டே எழுதுங்க. இப்படி எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த நாளே Good News கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் ரொம்ப ஒரு ஹார்டான விஷயம், பல வருஷங்களாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தொடர்ந்து ஒரு 21 டேஸ் அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம், 7 டேஸ் செய்யலாம், 9 டேஸ் செய்யலாம். உங்களால் எத்தனை நாள் கண்டினியூ பண்ண முடியுமோ, இதோட பவருங்கிறது 21 டேஸ் கண்டினியூ பண்ணால் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்துட்டு ஒரே ஒரு நாள் பண்ணி Good News கிடைச்சவங்களும் இருக்காங்க. நீங்கள் 21 டேஸ் ஃபாலோ பண்ணி அதில் Good News கிடைச்சவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளோ வகை வந்து இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த விஷயத்த செய்ய போகிறீங்கன்னா முதல்ல நமக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் நம்பிக்கை. நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்யணும். ஏன்னா சுவிட்ச் வேர்டுக்கெல்லாம் தேவையான ஒரு விஷயமே நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக நடந்துடும் அப்படிங்கிற விஷயத்தோடவே நீங்கள் அது எந்த விஷயத்த மனசில் நினச்சிருக்கீங்களோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த வார்த்தையை மட்டும் ஒரு 21 டைம்ஸ் டெய்லியும் எழுதுங்க. அது காலையிலையாக இருக்கலாம், இல்லை ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடியாக இருக்கலாம், இல்லை மதியமாக இருக்கலாம், எப்போ வேணாலும் இந்த வார்த்தையை நீங்கள் எழுதலாம். சரிங்களா? வாயில் சொல்லிகிட்டே எழுதுங்க. இல்லை மனசுக்குள்ளேயாச்சு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு குட் நியூஸுங்கிறது தாறுமாறாக தேடி வரும்னு சொல்லலாம். எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது, ஏதாவது ஒரு வகையில் Good News உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். நீங்கள் சர்ப்ரைஸ் ஆகிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான நிறைய மேஜிக் வந்து இந்த வார்த்தை பண்ணக்கூடிய சக்தி வந்து இருக்குது. அதனால தான் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கேன். இதை வந்துட்டு நீங்கள் கடவுளோட தீவிரமாக வந்து கடவுளை நான் கும்பிடுவேன், கடவுள்கிட்ட எந்த விஷயம் கேட்காம நான் பண்ண மாட்டேன், கடவுள் தான் எனக்கு எல்லாமே நினைக்கிறவங்க நீங்கள் கடவுளோட ஆசீர்வாதத்தோடு இதை பண்ணலாம். கோவிலில் போய் உட்காந்து கூட நீங்கள் பண்ணலாம். சுவிட்சோட கோவிலில் உட்காந்து பண்ணும்போது அதோட பவர் இன்னுமே பவர்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதனால் மந்திர வார்த்தைகள் தான் இதை சொல்லுவாங்க. அதனால இதை வந்து நீங்கள் கோவிலில் போய் உட்காந்து பண்ணும்போது இன்னும் கடவுளோட ஆசீர்வாதத்தோட பண்ணும்போது இன்னும் நல்ல பவர் இருக்கும். வீட்டில் உட்காந்து பண்ணுறனாலும் நீங்கள் பண்ணலாம், ஆஃபீஸில் போய் உட்காந்து பண்ணுறனாலும் பண்ணலாம், உங்கள் பெட்ரூமில் உட்காந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கலாம். இப்படி செஞ்சுட்டே வரும்போது டெஃபினட்டாக உங்களுக்கான Good News கிடைச்சே தீருங்க.
இப்போ வந்துட்டு இந்த Good Newsங்கிறது எது எதுக்கெல்லாம் கிடைக்கும், நம்ம எந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இதை நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதே சொல்லிடுறேன். இப்போ ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்து நான் எதிர்பார்த்துட்ருக்கேன், எனக்கு அடுத்த மாதத்துக்குள்ள அந்த ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு அடுத்த மாதம் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் இப்போத்துலேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெய்லியும் இதை எழுதுங்க. நான் சொல்கிறது 21 டேஸுங்கிறது இது ஒரு ஃபார்முலா மாதிரி. 21 டேஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்களால் டெய்லியும் இதை செய்ய முடிஞ்சுன்னா டெய்லியும் பண்ணுங்கள். உங்களை சுற்றி கண்டிப்பாக வந்துட்டு நிறைய Good News கேட்டுகிட்டே இருப்பீங்க. ஏன்னா இது மெயினாக இது பண்ணக்கூடிய வேலை என்னென்னா, சர்ப்ரைஸ் கொண்டு வந்து கொண்டு வந்து நமக்கு காமிச்சிட்டே இருக்கும், நிறைய Good News கொடுத்துட்டே இருக்கும். அதுதான் இதோட வேலையே, இந்த மேஜிக் வேர்டோட வேலையே. அதனால் நீங்கள் டெய்லியும் இது ப்ராக்டிஸ் பண்ணுறதுங்கிறது நல்ல ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி ப்ரமோஷன் கிடைக்கணும், இல்லை யார்கிட்டயாவது பணம் வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த பணம் எனக்கு இத்தனை நாளுக்குள்ளே கிடைச்சிடணும், இல்லை நாளைக்கு வந்து நான் ஒருத்தர்கிட்டேருந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் எதிர்பார்த்துட்ருக்கேன், எனக்கு பிடிச்ச ஒரு பதில் அவங்க கிட்டேருந்து நான் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணும்போது அதற்குண்டான பாசிட்டிவான ஆன்சர் இது கொடுக்கும். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, சரிங்களா, அது வந்து உங்களுக்கு ஃபேவராக வரணும், நான் கேட்ட ஒரு ஆன்சர் அங்கேருந்து வரணும் அப்படின்னு நினச்சா இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதை வந்துட்டு நம்ம எப்போ வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு முறை இருந்தாலும் கூட ஸ்விட்ச் வேர்ட் லா ஆஃப் அட்ராக்ஷனில் நம்ம ட்ரை பண்ணும்போது காலையில் நேரம், அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம்லாம் நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே நீங்கள் அந்த எந்திரிச்ச உடனே பண்ணும்போது அந்த நாள் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பாசிட்டிவான ஆன்சர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் காலையில் எந்திரிச்ச உடனே இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். முடியாதவங்க ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி, எப்போவுமே நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நல்ல விஷயங்களை திங்க் பண்ணிவிட்டு நமக்கு Good News கிடைக்கும், நம்ம கேட்குறது ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம செய்யும் போதும் அதுவும் நமக்கு பாசிட்டிவாக இருக்கும். எப்போவுமே நான் உங்களுக்கு நம்மளோட பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 10 நிமிஷம், ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம், அது மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பாசிட்டிவாக உங்கள் மனசில் நீங்கள் யோசிச்சுட்டு கண்டிப்பாக நடக்கும் நடக்குன்னு ஒரு பாசிட்டிவான ஒரு திங்கிங் பண்ணிகிட்டே இருக்கும்போது அது டெஃபினட்டாக வந்து நடக்குங்க. அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால் இப்போ நான் சொன்ன விஷயத்தை கூட நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், இல்லை ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியாச்சும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். முடியாதவங்க இடைப்பட்ட டைமில் நீங்கள் பண்ணிக்கோங்க. பட் இந்த ரெண்டு டைமுமே வந்து ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி இருக்கனால தான் இந்த டைமுங்க உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி காலையில் இல்லை ராத்திரி இப்படி சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி கூட நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்த தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். ஒரே நாள் செஞ்சு Good News கிடைச்சவங்களும் இருக்காங்க. அதனால் ஒரே நாள் கூட நீங்கள் செஞ்சாலும் அதற்குண்டான பவருங்கிறது இந்த சுவிட்ச் வேர்டுக்கு இருக்குது. அவசியம் இந்த முறையெல்லாம் வந்து செஞ்சு பாருங்கள், சரிங்களா? அப்புறம் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேங்க. இப்போ ஒரு பழைய வீடியோவில் நம்ம 2 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கூட அம்மனுக்கு VarahiAmman கிட்ட ஒரு லெட்டர் மாதிரி எழுதி வைங்க பஞ்சமிலன்னு சொன்னாலும் அந்த லெட்டரை என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது நீங்கள் சுவாமி ரூமில் பூஜை ரூமில் அப்படியே வச்சிருங்க, சரிங்களா? எப்போவுமே வந்து நம்ம அந்த ஸ்லோகம் எழுதி வைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் முறை ஸ்விட்ச் வேர்ட்ஸ்லாம் நம்ம எழுதுறதுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்குனே ஒரு நோட் ஏதாவது நீங்கள் வச்சிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அது எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து அப்படியே சேர்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்லை நிறைய இருக்குன்னா மட்டும் நீங்கள் பாத்திர கரெக்டெல்லாம் போடுவீங்களா, அப்படி ஏதாவது கூட நீங்கள் போடலாம். ஏன்னா எல்லாத்தையும் பின் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்டாப்லர் பின் பண்ணி ஒன்றா வச்சுக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு இதுக்கப்புறம் அது நமக்கு தேவைப்படாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எங்கேயாவது போட்டுடலாம். நீங்கள் அப்படி கூட நீங்கள் செஞ்சுக்கோங்க, சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.